கோவை துடியலூரிலிருந்து 9 கிலோமீட்டர் அருகில் அமைந்திருக்கும் அனுவாவி முருகன் டெம்பிள் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இத்தலத்தின் சிறப்பே மிகவும் அருமை. 500 படி ஏறினால் இத்தலத்தின் முருகன் வள்ளி தெய்வானையை தரிசிக்கலாம். மேலும் 100 படிகள் ஏறினால் அருணாச்சலேஸ்வரர் என்ற சிவனை தரிசிக்கலாம். மேலும் இத்தலத்தின் முருகன் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ராமாயண காலத்தில் ஹனுமன் சஞ்சீவ மலையை கொண்டு வரும்போது இந்த இடத்துக்கு வரும்போது தாகம் எடுத்தது. இத்தாகத்தை தீர்த்த முருகப்பெருமான் அவருடைய அம்பை செலுத்தி அனுமாரின் தாகத்தை தீர்த்தார். இதனால் கோயிலில் அனுமனும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவர். இத்தலத்தை அருகில் அமைந்திருக்கும் மிகவும் சிறப்பு கோயில் மருதமலை டெம்பிள். இதை பார்த்து அங்கிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கும் மருதமலையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. மலை சூழ்ந்த அழகான இடத்தில் இருக்கும் முருகன் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதை பார்த்து கண்டுகளிக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறேன். இத்தலத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பக்கத்தில் அகத்தியர் அமர்ந்திருக்கும் அருமையான இடம் இருக்கிறது. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.